வணக்கம், என் பேர் குணசுந்தரி. நான் குரோம்பேட்டையிலேருந்து வரேன். அவருடைய யூடியூப் ஃபாலோவர். நான் யூடியூப்பில் பார்த்து அவருடைய மெத்தட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஜாயின் பண்ணி படிக்கலான்னு வந்தேன். சார் ரொம்ப ஜாலியாக நல்ல ஒரு புரிகிற மாதிரி ஸ்லோவாக அருமையாக எடுக்கிறார் வகுப்பு. ஜோதிடம் வந்து நமக்கு பேசிக் தெரிஞ்சால் கூட போதும், அது தெரியலனாலும் ஈஸியாக நமக்கு புரிகிற மாதிரி சார் சொல்லி கொடுக்குறாரு. அவருக்கு கொடுக்குற அந்த பரிகாரங்களெல்லாம் அருமையாக வேலை செய்யுது. மகா ஜோதிஷ் சாருடைய முறை வந்து ஈஸியாக இருக்குது கற்றுக்கிறதுக்கு, நல்லா புரியுது. ரொம்ப ஸ்லோவாக அழகாக புரிகிற மாதிரி நமக்கு சொல்லி தர்றாரு. ஒரு ஃபேமிலி எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஜாதகத்தை கொடுத்துருந்தாங்க. அவங்க சன் வந்து கொஞ்ச நாளாக பேசாமல் இருந்திருக்கிறாரு. அப்போ தானிய பரிகாரம் தான் அவங்களுக்கு கொடுத்தேன். அந்த தானியம் அவங்கள அதை மடித்து உங்கள் கையோட வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா அவங்க அவர்கிட்ட பேசுங்க, எப்படி இருக்குன்னு எனக்கு ரிசல்ட் சொல்லுங்கன்னு சொன்னேன். அவங்களும் இருந்துக்கிட்டு அதை அவங்க கையில் வச்சுட்டு பேசும்போது அடுத்த நாள் வந்து அவங்க சன் வந்துட்டு சாரி மம்மி அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக பேசுனது அவங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது இந்த மெத்தடு. ஒருத்தங்களுக்கு வந்து ஃபாரின் வேலை கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அவங்களுடைய லக்னத்துக்கு 12ஆம் இடத்தை குரு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வேலை கிடைக்கும் நானும் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கான கோயிலும் நான் கொடுத்தேன். அவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு இருக்கு. அவங்க thanks சொன்னாங்க. சொல்லி கொடுத்த என்னுடைய குருநாதர் சதீஷ் சாருக்கு ரொம்ப நன்றி.